வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். ஐந்தாவதாக சொல்றாங்க, அதிகம் சிரிக்காதே, ஆனால் சிரித்த முகமாக வாழப்பழகு. அதிக சிரிப்பு இதயத்தை மரணிக்க வைத்து விடுங்கிறாங்க. சிரிப்புங்கிறது என்ன? நம்ம நாலு பேர் சேர்ந்துட்டா என்ன பண்ணுவோம்? ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் சத்தமிட்டு சிரிக்கக்கூடாது. பெண்கள் சிரிப்பு வெளியே போகக்கூடாது. இன்னைக்கு நாலு பேர் சேர்ந்துட்டா அல்லாஹு அக்பர், எவ்வளவு பெரிய சத்தம் போடணுமோ அந்த அளவுக்கு நம்ம சிரிக்கணும். அதிகமாக சிரிக்காதேங்கிறாங்க. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரில் நடப்பதை நான் அறிவது போல் நீங்கள் அறிந்தீர்கள் என்றால் சிரிப்பதை மறந்து விடுவீர்கள்னாங்க. அப்ப அப்படிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்துல புன்னகையோட வாழ்ந்தாங்க. அவங்க முகத்தை பார்த்த உடனே சஹாபாக்கள் அந்த புன்னகைக்கு மயங்கின சஹாபாக்கள் எவ்வளவு பேர். இன்னைக்கு நம்ம சிரிக்கிறதுக்கு, சிரிச்ச முகமா இருக்கிறதுக்கு எத்தனை பேர் பிரியப்படுறோம்? நான் டெரரா இருக்க போறேன் அப்படின்னு நினைச்சே என்ன செஞ்சிடும், நம்ம அந்த சிரிக்கிற முகத்தையே மாற்றி வைக்கக்கூடியவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கோம். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியபடி அதிகம் சிரிக்காம சிரித்த முகமாக வாழக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நம்மளுக்கு தந்தருள்வானாக. இதை கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. சிரிப்புக்கே இத்தனை வகை சொல்றாங்க. ஒரு சஹாபி, ஒரு மாணவர் வந்து கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட்ட சிரிச்சுக்கிட்டே, ஒரு சத்தமாக சிரிச்சுக்கிட்டே அவர்கிட்ட பாடம் கேட்கிறாரு. பாடம் அவங்க சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன செய்யறாங்க, சிரிச்சுக்கிட்டே கேட்குறாங்க. அந்த சிரிப்பும் இவங்களுக்கு கசாலி ரஹமத்துல்லாஹிக்கு ஒரு விதமான எரிச்சல் கொடுக்குற மாதிரி இருக்கு. இப்போ கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அவங்களுடைய சப்ஜெக்டையே மாற்றி சிரிப்புக்கு இந்த பாடம் எடுக்கிறாங்க. என்னன்னு சொல்றாங்கண்டா, ஓயாமல் சிரிப்பவன் பைத்தியக்காரன், ஓயாமல் சிரிப்பவன் பைத்தியக்காரன், பிறரை ஓட விட்டு சிரிப்பவன் வஞ்சகக்காரன். இப்ப ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் என்ன செஞ்சிடறான், அவங்கள பத்தி எல்லாம் பாதுகாக்கணும், போக விட்டு சிரிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கோம் இல்லையா? அல்லாஹ் நம்மளை அனைவரையும் அந்த கூட்டத்திலிருந்து பாதுகாப்பானாக. அடுத்து இடம் பார்த்து சிரிப்பவன் சந்தர்ப்பவாதி. அந்த சிரிப்புக்கே அது நிறைய விஷயங்கள் போகும், நம்ம முடிக்கிறதுக்காக வேண்டி வேகமா போறோம். அடுத்தது குலைந்து குலைந்து சிரிப்பவன் கோமாளி. இன்பத்தில் சிரிப்பவன் ஏமாளி. இன்பத்துல சிரிக்கிறவன் ஏமாளி. துன்பத்தில் சிரிப்பவன் மனிதன். துன்பத்துல சிரிக்கிறவன் மனிதன். அல்லாஹ் அக்பர். பிறர் பார்க்க சிரிக்கிறவன் காரியவாதி. யாரும் காணாமல் சிரிப்பவன் கஞ்சன். சிரிக்கிறத கூட யாரும் பார்க்க கூடாதுன்னு நினைச்சா, நான் சிரிச்ச முகமா இருக்கணும்னு நினைக்கிறேன், அதை கூட யாரும் பார்த்துடக்கூடாதுன்னு நினைச்சு நான் சிரிச்சேன்டா என்ன ஆகும்? அதுக்கு பேரு கஞ்சன். கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன்.
வெற்றியில் சிரிப்பவன் வீரன், தோல்வியில் சிரிப்பவன் வெற்றியாளன். எல்லா நிலையிலும் அல்லாவின் நினைவுகளோடு சிரிப்பவன் அறிஞன், மனிதன், யானி, வலி, ஒளி. சுபஹானல்லாஹ். சிரிப்புக்கு இவ்வளவு இலக்கணங்கள் இருக்கு. அப்ப நாம ஒவ்வொரு கண நேரமும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம சிரிப்பை கொண்டு நம்ம யாரை சந்தோஷப்படுத்தியிருக்கோம், அல்லாவின் அச்சத்தை கொண்டு நம்மளுடைய தக்குவாவை எப்படி புதுப்பிச்சிருக்கோம், நம்ம தக்குவாவை கொண்டு பிறருக்கு அந்த தக்குவா பாஸ் ஆயிருக்கா அப்படிங்கிறத நம்ம ஒரு கண நேரம் மனசுக்குள்ள நினைச்சு நம்மளுடைய வாழ்க்கையை சீரமைத்து கொள்ளக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக. எந்த நாளும் எந்த நேரமும் எந்த கணமும் அல்லாவின் அச்சத்தோடு வாழக்கூடிய வாய்ப்பை நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. இந்த மஜ்லிஸை அல்லாஹ் கபூல் செய்வானாக, மஜ்லிஸின் வளர்ச்சியை தருவானாக, மதர்சாவின் வளர்ச்சியை தருவானாக. ஒவ்வொரு நிலையிலும் நம்ம வாழ்க்கையில் ஈமானை புதுப்பித்து வாழக்கூடிய தக்வாவை நம்மளுக்கு நிரந்தரமாக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலை. சுப்ஹானல்லாஹி.